கௌரவிக்கிறார்கள் முடிவெடுக்கும்
இருந்து எல்லா வைத்தியசாலைக்கும் வார நிதியில நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீதமான நிதி வந்து புற்றுநோய் வைத்தியசாலைக்கு ஒதுக்கப்படுகிறது. அதனால இருக்கிற ஏனைய வைத்தியசாலைகளின் அபிவிருத்திகள் நடவடிக்கை எல்லாம் பாதிக்கப்படுது. அதோடு சேர்ந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலிருந்து சுமார் நாலு கோடி ரூபாய் சம்பளமாகவும் பதினஞ்சு கோடி ரூபாய் மருந்தாகவும் அந்த வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. இப்ப நோயாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுறதாலும் நோயாளர்கள் இதுக்காக மகாகம ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக வேண்டி இருக்க வேண்டி இருக்கிறதாலும் இதை நாங்கள் மத்திய சுகாதார அமைச்சங்களை கொடுக்கிறதால அந்த வைத்தியசாலையை இன்னும் முன்னேற்றி ஒரு தனி வைத்தியசாலையாக மாற்ற முடியும்.
இல்ல இல்ல என்னன்னா இப்படியே நாங்கள் மாகாணத்துக்கு இருக்கிற அதிகாரங்கள் மத்திய மத்திய கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுல தெளிவா சொல்றேன், மாகாண சபைக்கு இருக்கிற வேண்டிய அதிகாரங்கள் இவ்வளவு. மாகாண சபை இந்த வைத்தியசாலையை மன்னர் கூட கொடுக்கறதுக்கு மறந்துருக்கணும் டிசி மீட்டிங்ல. ஆகவே மாகாண சபை கொடுக்கிற வைத்தியசாலை கொடுக்கலாலும் உங்களுக்கு கூட நிதி ஒதுக்க வேணும் ஒதுக்குமோ நிதி ஒதுக்குறதுக்கு மாகாண சபைகள் இருக்கிற வைத்தியசாலை இல்லை.
அப்படி நிதி மாவட்டத்துக்கு கொடுக்கிற நிதியை அதிக நிதி இது ஒதுக்கியதாக மற்ற மாகாணத்துக்கு
இல்ல இல்ல பட்ஜெட்ல
கிழக்கு மாகாணத்தில் வந்து ஏழு வைத்தியசாலை மத்திய அரசு இருக்கு.
இல்ல இல்ல மாகாணத்துக்கு இருக்கிற வைத்தியசாலை ஒன்றே ஒன்று.
என்னுடைய நான் இப்படியே இல்லை, நான் சொல்றேன், கொஞ்சம் பொறுப்படுத்துறது உங்களோட முடிவு
இல்ல இல்ல என்னடா எனக்கு விருப்பம் கொடுக்கறதுக்கு. ஆனா என்னடா இப்படியே ஒன்றொன்றா போய் மாகாண சபைகள் இருக்கிற ஒரு முழு அதிகாரம் இல்லாம போயிடும்.
இல்ல இல்ல இன்றைக்கு
இல்ல கௌரவ
மாகாண சபைகளை இது இயங்க வேணும், மாகாண சபை எலெக்ஷன் வைக்க வேணும். இது மாகாண சபைகளை இந்த வைத்தியசாலை இயங்க வேணும். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஒரு நாளுமே மத்திய கொடுக்கிறார்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இதுல சட்ட பிரச்சனை இருக்கு. நாங்கள் ஹாஸ்பிட்டல் ஸ்டாட்யூட் ஒன்றை மாகாண சபை நிறைவேற்றி டீச்சிங் ஹாஸ்பிட்டல் தவிர்ந்த அத்தனை மாகாண மாவட்ட அல்லது சபைகள் வைத்தியசாலைகள் ஐந்து அது மாகாணத்துக்கு ஸ்டாட்யூட்லேயே இருக்கு. நீங்கள் மாற்ற இயலாது. எடுக்க நீங்கள்
இல்ல இல்ல அப்படி தீர்மானங்களை
அப்ப நீங்கள் என்ன செய்றீங்க? மாகாணம் செய்யல, நீங்கள் டாக்டர் அதை டாக்டர் யார் செய்கிறது? நானே செய்கிறேன். நீங்கள் எல்லாம் செய்தால் இந்த எஃபிஷியன்டாக மாகாண சபை செய்தால் அதற்கான நிதியை நீங்கள் கொடுத்த நீங்கள் செய்யலாம். அங்கேயே கொண்டு வந்து நீங்கள் நாங்கள் எல்லாரும் நாங்கள் devolution, not devolution, power share. நீங்க இங்கே இருந்து கொண்டு அங்க கொண்டு வரீங்க.
ஓ இல்ல இல்ல அதை அனுமதிக்கிறார்.
இங்கே செய்யுங்க. உங்களோட ஹாஸ்பிட்டல் தான், நீங்க தான் டாக்டர்ஸ், நீங்க தான் நிர்வாகிகள்.
மாகாண சபைக்கு இருக்கிற ஒரு வைத்தியசாலையும் மத்திய கொடுக்கிறாரு.
கொண்டு வரீங்க.
அது நான் எங்களுடைய அவைத்தலைவரோட ஒத்துக்கொள்றேன் என்றால் இது மாகாணத்துக்கு இருக்கிற அதிகாரம் முழுக்க கொடுக்கறதுக்கு சமம்.
தானே மத்திய அரசாங்கத்தில் இருக்க பள்ளிக்கூடத்தை கொடுக்க மாகாண
மாகாண சபையை நாங்கள் நடத்தி கொடுங்க.
You are contrary the statute which we have given.
சபையை கொடுத்திருக்கோம். இப்ப இல்ல இல்ல
இல்ல DCC மீட்டிங்ல அப்படி ஒரு அப்ரூவல் கொடுக்க வேண்டாம். கொடுக்கறதே நான் சம்மதிக்க மாட்டேன்.
மத்திய பள்ளிக்கூடத்தை மாகாணத்திற்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க நாங்கள். அப்ப நாங்கள் என்ன பார்க்கிறோம்?
இல்ல,
பிரயோசனத்தை தான் பார்க்கிறோம்.
டாக்டர் டாக்டர் சார் என்னன்னா இதை நாங்க மத்திய
நீ யாரும் சொல்லுங்க,
கௌரவ கௌரவ
கொடுக்கிறாரு
உங்களோட இஷ்டம்.
கௌரவ மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவர்களே,
இல்ல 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 இது உங்களோட இஷ்டம்.
கொஞ்சம் பேர் இதை நாங்க மத்திய கொடுக்கிறாரு. எங்க
மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவர்களே, மத்திய மத்திய
வைத்தியசாலை நோயாளிகளுக்குரிய
இல்ல இல்ல
மாகாண சபைக்கு
நோயாளிகளுக்குரிய நான்
ஒரு சிறப்பு மருத்துவமனையை உடனடியாக ஏற்படுத்த முடியும்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. இல்ல இல்ல, இதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம்.
சாவர சனத்துக்கு மத்திய மாகாண தெரியாது, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய கடமை.
இத இந்த மாகாண சபையில கொண்டு போறத கணக்கை திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டல் அள்ளி கொடுப்பட்டு நடக்குது.
ஆகவே ஸ்பெஷல் ஒரு ஹாஸ்பிட்டல புலம்பெயர் சொல்றதுக்கு நாங்கள் உதவி செய்வோம், எல்லாம் செய்து ஒரு விசேட கேன்சர் ஹாஸ்பிட்டல் வந்து படத்தை நிறுவுகிறோம், உடனடியாக நிறுவுகிறோம்.
அது மாதிரி உதாரணத்துக்கு முழங்காவில் முழங்காவில் பாடசாலை தேசிய பாடசாலை ஒன்று நடக்குது. அப்படியே அந்த கோரிக்கையை விடு.
நாங்கள் உங்களை அதை விட்டு போட்டு மாகாணத்தில்
இல்லை, நான்
இல்ல, ஒரு விஷயம் இருக்குது.
தலைவர் தலைவர்
சரி, இப்ப இங்கே அனுமதி இல்லைன்னு சொன்னா ரைட், ஓகே, வேண்டாம், சரியா?
தலைவர் தலைவர் கொஞ்சம் தலைவர் தலைவர்
கொஞ்சம் அனுமதி கொஞ்சம்.
இப்ப நான் கேட்க விரும்புகிறேன், நீங்கள் பேஸ் ஹாஸ்பிட்டலே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போகிறத நான் நினைக்கிறேன் இவர் வந்து அனுமதிக்கிறார். ஆனால் கேன்சர் யூனிட் வந்து உண்மைக்கு மத்திய அரசு கீழே தான் இருந்தது, சரியா? அதில் வந்து பேஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஏனைய ஃபெசிலிட்டிஸை வந்து கேன்சர் யூனிட் வந்து பாவிக்கிறதால தான் அதுக்குரிய தேவைப்படுகின்ற அந்த நிதியும் வந்து மாகாண சபை ஊடாக வந்து போகுது. அப்போ கேன்சர் யூனிட்டை மட்டும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூனிட்டாக வந்து மத்திய அரசு இல்லை இருக்க இல்லை இருப்பா இல்லை கொஞ்சம் நான்
இல்ல இல்ல, அப்படி செய்யலாது. அண்ணன் என்னன்னா விளங்கப்படுத்துறவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் இல்ல, ஒரு ஹாஸ்பிட்டல்ல கேன்சர் யூனிட்
நான் கதைக்கிறேன். இருமதினம் ஐயா டாக்டர் சத்தியமூர்த்தி
இல்ல இல்ல அமைச்சர், அப்படியான ஒரு முயற்சி எடுக்கல.
டாக்டர் சத்தியமூர்த்தி கொடுங்க.
ஒரு வைத்தியசாலைக்கு என்ன கண்டுபிடிக்க
இல்ல இல்ல ஆளுநர் தமிழ் ஆளுநர் சொல்லட்டுமே.
வணக்கம். வணக்கம் எல்லோருக்கும். நான் இந்த தெல்லிப்பளை வைத்தியசாலை பற்றி கதைக்க முதல் கடுமையாக கோவப்பட்டால் ஒரு நூறு நாள் ஆயுள் குறையும். கடுமையாக கோவப்பட்டால் எல்லாருக்கும்
சொல்லுங்க, எங்க ஆக்களை சொல்லுங்க, கொஞ்சம் பிரிச்சு விட சொல்லுங்க. மற்றவங்க பக்கத்துலயும் விட சொல்லுங்க.
பரம தயவு செய்து
இல்ல இல்ல, பிரிச்சு விடுறதுல பிரச்சனை இல்லைன்னா நாங்க பிரிச்சு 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 தான் இப்படி காட்டி கொடுத்து நாங்க வெள்ள கொஞ்சம் வந்தாங்க. சரிதானே? ஆக எங்களுக்கு அந்த பிரிக்கிற வேண்டிய தேவை இல்லை.
நான் நான் தயவு செய்து
தனியாக காட்டி கொடுத்தா காட்டி கொடுத்தா உலகத்துக்கே தெரியும்.
அட்வைஸ கொடுங்கப்பா, அது ஆயுள் கூட இருந்து.
தயவு செய்து இது உண்மையான நான் டாக்டர் அர்ச்சுனா
இருக்கிறார்கள் பிடிபட்டுமோ. மூடுங்க.
நான் கதைக்க விடுங்க டாக்டர் அர்ச்சுனா, எனக்கு இது உண்மை, இது எல்லாருக்கும்.
நீங்க எந்த பேரை பாவிக்க தேவையில்லை, எனக்கு உங்களோட வழக்கு இருக்குதானே.
ஓ
ஆகவே நீங்க எந்த பேரை பாய்ச்சி நான் அதுக்குரிய பதில சொல்லுவேன். நான் களவு எடுக்கல.
ரைட் ரைட், இருங்க இருங்க.
சரிதானே? இது அரசு நிதியை பயன்படுத்தி இடம்பெறுகின்ற கூட்டங்கள். இதிலே வந்து கௌரவ பாராளுமன்ற அர்ச்சுனா
உம்மந்த ஆக கரெக்ட் ரெக்கார்டிங் போட்டு பேசலையா நீங்கள்?
நீங்க
உம்மந்த ஆக கரெக்ட் குடியார ரெக்கார்டிங் போட்டு பேசலையா நீங்கள்?
போடுங்கள் தாராளமாக. எந்த சட்ட நடவடிக்கையும் எடுங்கள்.
ரைட், நான் சொல்ல வரேன்.
நானும் குடியார இங்க உங்களை மாதிரி குடிச்சு போட்டு போன் பண்ணி காட்டுறதுக்கு வெப்ப நீங்க குடியிருக்க வெப்ப சத்தம்
திரும்பவும் நான் என்ற முக்கியமான தகவலை சொல்றேன். தயவு செய்து கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, பதட்டமாகாதீங்க. இன்றைய டிசிசி மீட்டிங்ல நீங்கள் ஆயிரம் புரட்டி கொள்ளாதீங்க. நான் நான் முந்தி கோவப்படினேன்.
பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதுக்கு அவமானம்.
இப்ப நான் இதை முதலே ஆயத்தத்தோட வந்தால நான் இன்று முழுவதும் சிரித்த வண்ணமே இருக்கின்றேன். நான் இனி என்னுடைய இதுக்கு வாரேன்.
அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காட்டி கொடுக்க போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய தலைவரை காட்டி கொடுக்க உள்ள போட்டிருக்கோம். அப்ப பிடிக்காதா அந்த வெள்ளப்படி விவகாரத்துல அப்படியே விட்டாங்க.
என்னுடைய நாங்கள்
அதான் பிரச்சனை.
நான் இங்க கதைக்கிறவர்கள் பதிலே சொல்ல வேண்டி இருக்கு.
நான் டாக்டர்
நாங்கள் எல்லாரையும் நாங்கள் மனநோயாளிகளுக்கு ட்ரீட் பண்றதால எங்களை யாரும் கூடாம காய்ச்சாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போறோம். அடுத்தது ஃபேக்டரி வாரேன். தெல்லிப்பளை வைத்தியசாலை கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு உங்களுக்கு
இல்ல, சில வைத்தியர்களுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்ற விளங்குகிறது. அதால இன்னொரு டாக்டரா தான் சொல்லணும். அதால ஒரு டாக்டரா சொல்ற சில மனநோயாளிகளுக்கு கன நேரம் கதைக்க விட.
ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலா இயக்க வேணும். அதுக்காக தயவு செய்து யாரும் இதுக்காக சண்டை பிடிக்காதீங்க. நாங்கள் வைத்தியசாலையில வைத்தியசாலைகளை இயக்குறதுல நாங்கள் நாங்கள் எக்ஸ்பர்ட். நாங்கள் திரும்பவும் நாங்கள் சொல்றோம் உங்களுக்கு, இந்த வைத்தியசாலைகளை இயக்குறதுக்கு நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி எக்ஸ்பர்ட். இப்ப நாங்கள் சொல்றத கேட்டு நீங்கள் நீங்கள் போலீஸ் வைஸ நீங்கள் இந்த முடிவெடுக்கணும்.
கவர் அமைச்சர்
நாங்கள் மிக தயவு கூர்ந்து அது ஒரு தனியான வைத்தியசாலையாக இயக்கும்படி சுமூகமான இந்த சபையை கேட்டுக்கொள்கின்றோம்.
அதெல்லாம் உங்களுக்கு அதான் வர்றீங்க. காட்டுமோ காட்டு காட்டுமோ மைக் எடுத்து காட்டுமோ. அமைச்சர் அமைச்சர் ஐயா அமைச்சர் அமைச்சர் நான் சொல்றா கேக்குறீங்களா? ஒரு ஒரு வைத்தியசாலை கழுத்துற வைத்தியசாலை எடுத்து பார்த்தா கூட கழுத்துற இவன் இவை அர்ப்பண வேண்டிய அந்த அன்புட ஒன்றுமே தனியாக இருந்துருது. எல்லாம் அந்தந்த அந்தந்த மாநசபையில இயங்குது. பவன்ராச சொல்லுவோம், எந்த பேச இருக்கிற யூனிட்டை கொண்டு சென்ட்ரல் மினிஸ்டர் என்ன பண்றது? எங்க எங்க இருக்க சொல்லுங்க. இல்ல அப்படியெல்லாம் கேட்டீங்க நகர அந்த அதுக்கு சம்பந்தம் அறிவே இருக்கா? அது இல்ல, அவ்வளவுதான். எந்த தம்பி நீங்களும் அப்படி புரியாத கூட்டம் அப்படி கட்சியும் அப்படி தலைமையும் அப்படி களவெடுக்கிறதான் வேலை. எழுப்பி காட்டு, எழுப்பி காட்டு.
எலும்பி காத்து எலும்பி காத்து எலும்பி காத்து இல்ல இல்ல எலும்பி காத்து என்னடா எனக்கு பிரச்சனை?
அர்ச்சுனா இல்ல
நீங்க எலும்பி காத்தால நான் பயப்படுறவன் இல்லை. இது ராமநாதன் அர்ச்சுனா
வருஷகால
அஞ்சு பேருக்கு ஏற்கனவே வழக்கு போட்டு போய் இல்லையோ மிச்சத்துக்கும் தேடி போடுவேன் அவசரப்படாது. சரிதானே? இல்ல அமைச்சர் என்னடா தயவுசெய்து விளங்கிக் கொள்ளுங்க. அப்படி ஒரு யூனிட்டை கொடுக்கிறே இல்லை. முட்டாள்தனமான தீர்மானங்களை மொழி இல்லாத சொல்றதால கேட்கலாது.
மைக் கொண்டு
அப்படி ஒரு அனுமதி கொடுக்கிறதா எங்க இடம் முட்டாள பயக்கிறாங்க வேண்டி அனுமதி கொடுத்து கொண்டிருக்கிறீங்க.
சரி,
ஹாஸ்பிட்டலுக்கு நிறுவலாம், தங்கைக்கு நிறுவலாம்,
அந்த முடிவு எடுப்போம்.
லூசா
நிறுவலாம், என்னத்துக்கு நிறுவலாம்.
அந்த முடிவு எடுப்போம்.
அது மாதிரி
ஐயா
அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும். முதல்ல எங்க எந்த இடத்துல கொடுத்துருக்கு?
சிவாஜிலிங்கம்
போய் கலெக்டரை பார், அங்கே பார்.
அந்த முடிவு எடுங்க.
என்ன தெரியும்? சும்மா சீனி விற்கிறது, சீனியை களவு எடுக்கிறது, அதை களவு எடுக்கிறது, தமிழகம் ஒரு நோட்டை இருக்கிறது,
முழுமையா எடுக்க.
கொஞ்சம் எல்லாம் முதல்ல
களவு எடுக்கிறது.
அதாவது
ஒரு
அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரச்சனைக்கு ஏற்ப இது வந்து
தண்ணி அப்படி அனுமதி கொடுக்கல. உங்களுக்கு விஷயம் இல்லாம போறீங்க. அதான் பிரச்சனை. அது அப்படியே பேசஸ் கூட தண்ணி போட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்.
வட்டுக்கோட்டை வலய கல்வி அலுவலகத்திலே புதிதாக உருவாக்குதல். வட்டுக்கோ வட்டுக்கோட்டை வலய கல்வி அலுவலகத்தில்.